வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பேதுருக்கு எழு எழுதின முதலாம் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியையின்படி நியாயந்தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறதான பொழுது ஆதியாகமத்திலே நாம் பார்க்கிறோம், நான் பரதேசி என்று நம்முடைய முற்பிதாவாகிய யாக்கோபு பார்வோனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி கூறுவதை நாம் பார்க்க முடிகிறது. பூமியிலே நான் பரதேசி என்று தாவீது ராஜா மிகவும் அழகாக சொல்லுகிறார். இந்த உலகத்தை அரசாண்ட ராஜாக்கள் எல்லாம் ராஜாவாகிய அந்த மாமன்னர் தன்னை பரதேசி என்று அடையாளம் கண்டு வைத்திருந்தார். நான் உமக்கு முன்பாக அந்நியனும் பரதேசியுமாய் இருக்கிறேன் என்று தனது தேவனுக்கு முன்பாக தன்னை அவர் வெறுமையாக்குவதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பேதுரு தன்னுடைய நிருபத்தில் தேவ ஜனத்தை தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகள் என்று குறிப்பிட்டு எழுதுவதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. மெய்யாகவே மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு மறுபடியும் பிறந்த தேவனுடைய பிள்ளை தன்னை இந்த உலகத்தில் அந்நியனும் பரதேசியுமாக அடையாளம் காண்கிறது. தாங்கள் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல என்பதை நிச்சயமாக கண்டு கொள்ளுகிறது. நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல என்று சொல்லி யோவான் பதினேழு பதினாறுலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய அன்பின் ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை பார்த்து அவ்வாறு சொல்லுகிறது நாம் அங்கே வாசிக்க முடிகிறது. இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று உலகத்துக்கும் தனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்பதை ஆண்டவர் மிகவும் திட்டமும் தெளிவுமாக தெளிவுபடுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். நான்கு நாட்களுக்கு பிற்பாடு உயிரோடு எழுப்பப்பட்டதான லாசரு அதற்கு பிற்பாடு தன்னுடைய இந்த உலக வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையும் சிரிக்கவே இல்லை என்பதை வேத பண்டிதர்கள் மிகவும் அழகாக வர்ணிக்கிறார்கள். மோட்ச இந்த மோட்ச ஆனந்த பாக்கியங்களை தன்னுடைய கண்களால் கண்டு அதை நான்கு நாட்கள் மிகவும் மனங்குளிர அனுபவித்து விட்டு இந்த பூலோகத்திற்கு திரும்பி இருந்த அவர் இந்த உலகத்திலே சிரிப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்பதை மிகவும் திட்டமாக அடையாளம் கண்டு கொண்டு விட்டார். நமது அருமை இரட்சகரும் கூட தம்முடைய இந்த உலக வாழ்க்கை வாழ்க்கையிலே அவர் அழுததை தவிர அவர் சிரித்ததாக எவருமே கண்டதில்லை என்று பரிசுத்த சரித்திர ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். இந்த உலகத்தின் மாயையை பாராதபடிக்கு நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லி தாவீது ராஜா தன் தனது ஆண்டவரை நோக்கி கெஞ்சுவதை நாம் பார்க்கிறோம். மாயையை எனக்கு தூரப்படுத்தும் என்று சாலமோன் ஞானி கர்த்தரிடத்தில் கேட்பதையும் நாம் வாசிக்கிறோம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் பிதாவின் இடத்தில் பிதாவின் அன்பில்லை, அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை என்று அப்போஸ்தலனாகிய யோவான் தம்முடைய நிருபத்திலே எழுதுகிறதை நாம் வாசிக்கிறோம். மறுபடியும் பிறந்த ஒரு தெய்வ பிள்ளை இந்த உலக அந்த அந்த மாயைக்குள்ளால் சிக்கி எதிலும் நாட்டம் செலுத்துவதில்லை. இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்ந்தாலும் உலகத்தால் அவர்கள் தங்களை கரைபிடித்துக் கொள்ளாமல் தண்ணீரில் கிடக்கும் அந்த அன்னப்பறவையை பகல் முழுவதும் தண்ணீரில் கிடந்தாலும் தான் பறந்து செல்ல வேண்டிய அந்த மாலை பொழுது வருகிறதான பொழுது தனதுடைய அந்த ரெக்கைகளை ஓங்கி அடித்து தன்னுடைய மேலில் காணப்படுகிற தண்ணீரை முற்றிலுமாக உதறிவிட்டு தண்ணீரின் அந்த அடிசுவடை தெரியாமல் வானவீதியில் பறந்து செல்வது போல மறுபடியும் பிறந்த மெய்யான தேவனுடைய பிள்ளைகளும் இந்த உலகம் மாயையிலே காலமெல்லாம் வாழ்ந்தாலும் கூட தங்களுடைய அந்த பரம அழைப்பின் நேரம் வருகிறதான பொழுது உலகத்தின் எந்த ஒரு பற்று பாசமோ எந்த விதமான காரியமோ இல்லாமல் பூரண பக்தர்களாக, பரிபூர்ண பக்தர்களாக, தேவனுக்கு உகந்த பிள்ளைகளாக இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆகவே எனக்கு கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பா தேவனுடைய பிள்ளைகளை வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது. அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியையின்படி நியாயந்திருக்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நாம் பரதேசிகளாய் ஏதோ கொஞ்சம் ஆண்டுகள் நாம் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த ஆண்டுகள் முழுவதும் தேவனுக்கு பயப்படுகிற அந்த பயத்தோடு கூட நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். பரதேசிகளாய் சஞ்சரிக்கிற நாட்களை தேவனுக்கு உகந்த பிள்ளைகளாய், அவருக்கு பிரியமுள்ள ஜனங்களாக, பரிசுத்த ஜாதிகளாக, தேவனுடைய சித்தத்தை செய்கிற தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து அவருடைய சித்தம் செய்வோம். பயத்துடனே அவரை சேவிப்போம், அவருக்கென்று வாழ்வோம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதானே இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் ஏதோ கொஞ்ச நாட்கள் பரதேசிகளாய் நாங்கள் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழும்படியாக நீர் நியமித்திருக்கிறீர். அந்த நாட்கள் நாங்கள் உமக்கு பிரியமாக வாழ வேண்டும். பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் ஆண்டவரே பரிசுத்தமாக வாழ்வதற்கு தகப்பன் எங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தாங்க ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுங்கப்பா தகப்பனே. எங்களுடைய முற்பிதாக்கள் தங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து வாழ்ந்தது போல நாங்களும் உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணித்து பரதேசிகளாக இந்த பூமியில வாழ் வாழ்ந்து உம்முடைய சித்தத்துக்கு எங்களை அர்ப்பணித்து உம்முடைய வருகையை பரிந்த ஆண்டவரே உண்மையும் உத்தமமாய் நிலை கொண்டிருந்து என்றென்றும் நிலைத்திருக்கிறதானே அந்த பரமக்கானானை நோக்கி நாங்கள் ஆண்டவரே எங்கள் ஓட்டத்தை ஓடி கடந்து வருவதற்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இப்படிப்பட்ட கிருபையில தேவன் கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரையும் செவ்வையான பாதையில வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
துன்பங்கள் வருத்திய போதும் வாதை நோய்கள் வன் துன்பங்கள் வருத்திய போதும் பாதையில் நாம் சோர்ந்திடாமல் பலப்படுத்திடுவார். இயேசு திடப்படுத்திடுவார். வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே.